Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு healthy tips என்னன்னா sakkaravalli kilangu பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே ஸ்வீட் பொட்டேட்டோனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாகவும் நம்ம அதை சாப்பிட்லாம். இந்த sakkaravalli kilanguல பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான முக்கியமான சத்துக்கள் நிறைய இருக்குது. இதில் நிறைய நன்மைகள் இருக்கிறதால இதை நம்ம உணவுல வந்து சேர்த்துக்கொள்வது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இந்த sakkaravalli kilanguல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த sakkaravalli kilanguல பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் இருக்கிறதால இது நம்மளுடைய கண் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் முதுமையை தடுக்கும் சக்தியை வந்து இதை அதிகரிக்குது. இள வயதிலே வந்து முதுமையை ஏற்படுற மாதிரி இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் தடுத்து நம்மளுக்கு நல்ல உடல் வந்து ஆரோக்கியமாகவும் நல்ல புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த sakkaravalli kilanguல பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால நம்மளுக்கு ஏற்படுற மலச்சிக்கலை எல்லாம் தடுத்து நம்ம செரிமானம் வந்து நல்லா செயல்படுறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. இந்த sakkaravalli kilanguல பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமா இருக்கிறதால இது நம்ம ரத்த அழுத்தத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி இதயம் வந்து எப்பவும் ஆரோக்கியமாகவும் செயல்படுறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. இது நம்மளுடைய எலும்புகளை எல்லாம் வலிமையாக்கி நம்மளுடைய உடல் வளர்ச்சியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இதுல இருக்க கால்சியம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்மளுக்கு. sakkaravalli kilanguல பார்த்தீங்கன்னா கொழுப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஃபேட் கம்மியா இருக்கிறதால இது நம்ம உடலை வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் இதயம் வந்து நல்லா ஆரோக்கியமா செயல்படுறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இந்த sakkaravalli kilanguல விட்டமின் சி இருக்கிறதால இது வந்து நம்ம தோல் வந்து நல்லா பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு வந்து உதவியா இருக்கு. அதாவது நம்ம தோல் வந்து எப்பவும் புத்துணர்ச்சியாகவும் சாஃப்டாகவும் வைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம வயதான தோற்றம் போல இருக்கும்போது நம்ம தோல் சுருக்கம் போலெல்லாம் ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனைகளையும் சரியாக்கி நம்ம தோல் வந்து நல்லா சாஃப்டா இருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. sakkaravalli kilangu நம்ம சாப்பிட்றதால உடல் எடை வந்து அதிகரிக்காம இருக்கும். நல்ல ஆற்றல் வந்து நம்ம உடலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கிறதுக்கு இந்த sakkaravalli kilangu வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இத்தனை நன்மைகளும் இருக்கிற இந்த sakkaravalli kilangu வந்து நம்ம வாரத்துக்கு 2-3 தடவை கூட எடுத்துக்கலாம். அளவா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதை பார்த்தீங்கன்னா sakkaravalli kilangu வந்து நம்ம ஒரு ஆரோக்கியமான முறையில எப்படி எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா sakkaravalli kilangu வந்து நம்ம சூப் வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி சாலட் மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். sakkaravalli kilangu பயன்படுத்தி நம்ம தோசை சுடலாம். அதே மாதிரி இதுல ஒரு கிரேவி மாதிரி கூட பண்ணலாம். இதெல்லாம் சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதே போல இந்த sakkaravalli kilangu வந்து நம்ம வந்து வெறுமனே இட்லி குண்டான்ல நல்லா வேக வச்சுட்டு அவிச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும், நல்லா இனிப்பு தன்மையா இருக்கும். அதே மாதிரி இதை பொரியலா பண்ணி கூட சாப்பிடலாம். சப்போஸ் உங்களுக்கு ஈவினிங்ல ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடணும்னு நினைக்கும் போது இதுல வந்து பஜ்ஜி போட்டு கூட சாப்பிடலாம்.
அதுபோல் இதில் ஸ்மூத்தி செஞ்சு சாப்பிட்லாம், இடியாப்பம் பண்ணலாம், புட்டு பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வகைகளை வந்து ஆரோக்கியமான முறையில் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த முறையில் நீங்கள் வந்து இதை வாரத்துக்கு 2-3 தடவை சாப்பிடுங்க. நல்ல ஆரோக்கியமான உணவு, நிறைய சத்துக்கள் நிறைஞ்சி இருக்கு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.